Hi students, welcome to our channel. நாம இப்போ பார்க்க போகிறது லெசன் டூல இருந்துட்டு how many orbitals are possible for n equal to four. அதாவது n equal to four அப்படிங்கிற இருக்கும்போது அதில் காணப்படும் ஆர்பிட்டால்கள் எத்தனை அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ நம்மளுக்கு கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? N equal to ஃபோர்ன்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ L value zero one two three இந்த நாலு வேல்யூ இருக்கலாம். ஸோ எல் வேல்யூ ஜீரோனா அது என்னது? எஸ். ஒன்னுனா இது எஸ் எஸ் ஆர்பிட்டாலுக்கு தான் value one zero L value, பிக்கு ஒன்னு, இது டி ஆர்பிட்டாலுக்கு, இது எஃப் ஆர்பிட்டாலுக்கு. ஸோ இந்த ஆர்பிட்டாலுக்கான எல் வேல்யூ இதெல்லாம், அதாவது துணை குவாண்டம் எண் அப்படின்ட்டு சொல்லுவோம், அசிமியூத்தல் குவாண்டம் எண்ணுன்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ n equal to four, அப்போ இது முதன்மை குவாண்டம் எண், பிரின்சிபல் குவாண்டம் நம்பர் வேல்யூ என்னது? N equal to four. இதுல எவ்வளவு ஆர்பிட்டால்ஸ் பாசிபிள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். So n equal to four, L equal to ஜீரோவா இருந்தால் அது என்னவா இருக்கும்? N equal to four, L equal to ஜீரோவா இருந்தா எம்எல் வேல்யூ ஜீரோ தான். ஸோ இது என்ன orbital? Four s orbital. N equal to four, L value ஒன்னுன்னு வரும்போது எம்எல் வேல்யூ வந்து என்ன இருக்கணும்? Minus L to plus L. So அப்போ மைனஸ் ஒன்னு ஜீரோ பிளஸ் ஒன் வரைக்கும் இருக்கலாம். அப்போ என்ன இருக்கும்? த்ரீ ஃபோர் பி ஆர்பிட்டால்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ கவுண்ட் எத்தனை இருக்கும்? த்ரீ இருக்கும். அதுக்கப்புறம் n equal to four, L equal to டூன்னு இருந்துச்சுன்னா எம்எல் வேல்யூ என்னது? Minus two minus one zero plus one plus two. ஓகேவா? அந்த எல் வேல்யூவை நம்ம மைனஸ்ல இருந்து பிளஸ் வரைக்கும் சொல்லணும். ஸோ அப்போ எத்தனை ஆர்பிட்டால்ஸ் இருக்கு டோட்டலா? ஃபைவ் ஆர்பிட்டால்ஸ் இருக்கு. ஸோ இது என்ன orbital? D orbital. So five counts இருக்கும், five number of four d orbital. ஓகேவா? Next n equal to five. So ஃபைவ்ங்கும் போது எல் ஈக்குவல் டு எத்தனை? Three. Okay, sorry, n equal to four, L value த்ரீயா இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆர்பிட்டால்? எஃப் ஆர்பிட்டால், அதாவது four f orbital. So M L value நம்ம எதுல இருந்து எழுதுவோம்? Minus three minus two minus one zero plus one plus two plus three. So total எத்தனை ஆர்பிட்டால்ஸ் இருக்கு? So two four six seven. So அப்போ என்ன இருக்கும்? Total counts seven number of four f orbital இருக்கும். ஸோ அப்போ டோட்டல் கவுண்ட் தான் அவங்க கேட்குறாங்க, எவ்வளோ ஆர்பிட்டால்ஸ், மொத்தம் எத்தனை ஆர்பிட்டால் அதில் இருக்கும் அப்படின்னா. ஸோ அப்போ இங்கே வந்துட்டு ஒரே ஒரு தான், one number of four s தான், ஒரே ஒரு ஃபோர் எஸ் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அப்போ ஒன் த்ரீ ஃபோரு நைன், இது எவ்வளோ? செவன் இருக்கு. So twelve fifteen sixteen. So total possible orbitals எவ்வளோ? Sixteen orbitals.